தொங்கமிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே அயனுமாளுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே பறிகொள் தலையினார் அறிவதருகிலார் வெறிகொள் மிழலையீர் பிரிவதரியதே. காழி மாநகர் வாழி சம்பந்தனர் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே தாழும் மொழிகளே தாழும் மொழிகளே. திருச்சிற்றம்பலம்.
ॐ तन्नकेशाय विद्महे वासरुद्राय धीमहि तन्नो
மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்தோவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே திரு ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாகவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடலூற்ற தீப்பினி ஆயின தீர சாற்றிய பாடல்கள் பகத்தும் வல்லவர் நல்லவர் தாமே சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம். மந்திரம் நான் மறை ஆகி மகனவர் செந்தையுள் நின்றவர் தம்மை ஆழ்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. திருச்சிற்றம்பலம். இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனகலல் தொழுதெழுவேன் கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே.
ईश्वरेऽहं सर्वभूतानां तामिहोपह्वये श्रियम्। ॐ तन्मकेदाय विद्महे वाक्रुद्धाय धीमहि
இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனக்கழல் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமை அழுமாறு ஏவதொண்டமக்கில்லையில் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரணே. திருச்சிற்றம்பலம். கூற்றாயினவாறு விளக்ககிளீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோன்றாதென் வயிற்றின அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே. வீரட்டானத்து உரை அம்மானே. நெஞ்சமோ உமக்கே இடமாக வைத்தேன் நினையாதொரு போதும் இருந்தறியேன். வஞ்சமோ இது ஒப்பதே கண்டறியேன். வயிற்றோடு துடக்கி முடக்கியிட நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்துமிடீர் அஞ்சேழுமெண்ணீர் அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே. வீரட்டானத்து உரை அம்மானே. சளம்பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன். நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன். உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். உழர்ந்தார் தழையில் பழி கொண்டுழல்வாய் உடலுள் ஒரு சூளை தவிர்த்தருளாய். அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே, வீரட்டானத்து உரை அம்மானே. திருச்சிற்றம்பலம். பனை கை மும்மத வேலம் உரித்தவன், பனை கை மும்மத வேலம் உரித்தவன், நினைப்பவர் மனமும் கோயிலா கொண்டவன், நினைப்பவர் மனமும் கோயிலா கொண்டவன். அனைத்தும் வேடமாம், அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை, அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை, தினைத்தனை பொழுதும் மறந்துய்வனோ மறந்துய்வனோ மறந்து உய்வனோ. திருச்சிற்றம்பலம். என்னோகேன் என் சொல்லி என்னோகேனோ எம்பெருமான் திருவடியே என்னின் அல்லால் கண்ணிலே மற்றோர் களை கணில்லேன் கழலடியே கைதொழுது காணின் அல்லால் ஒன்னோளே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்கடைக்கும் போதுணர மாட்டேன் புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன். பூம்புகலூர் மேவிய புண்ணியனே, பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. திருச்சிற்றம்பலம். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளாம் எத்தாள் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோள் அருத்துறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே, அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. திருச்சிற்றம்பலம். அழம் தானுகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுது ஏத்தும் சீலம்தான் பெரியான கண் அடியேன் பெற்றவாறே.
திருச்சிற்றம்பலம். தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினோ சார்கினோ தொண்டர் தருக்கிலாம் பொய்மையாளரை பாடாதே எந்தை புகழூர் பாடுமென் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் எத்தலாம் இடர் கெடலுமாம். அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதோ மையுறவு இல்லையே. அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதோ மையுறவு இல்லையே. திருச்சிற்றம்பலம்.
देवे मुखक्वये श्रीमादेवे सदा सोऽस्मितां हिरण्यप्राकारामार्द्रां ज्वलन्तीं तृप्तां दर्पयन्तीं पद्मे स्थितां पद्मवर्णां तामिवोपक्वये श्रियम् चन्द्रां प्रभासां यशसां ज्वलन्तीं प्रियं लोके देवजुष्टामुदारां तां पद्मिनीमीं शरणमहं प्रपद्ये लक्ष्मीर्मेणस्य कान्तावृणे। आदित्यवर्णे तपसोऽधिजातो वनस्पतिस्तव वृक्षोत बिल्वः तस्य फलानि तपसानुदन्तो मायान्तरायाश्च भाग्या अलक्ष्मीः उपैतु मां देवसखः कीर्तिश्च मणिना सह प्रादुर्भूतोऽस्मि राष्ट्रेऽस्मिन् कीर्तिमृद्धिं ददातु मे। तुष्टिभासां लक्ष्मीदासयाम्यहम् अभूतिमसमृद्धिं च सर्वामृतमे गृहात् गन्धद्वारान्तरानित्यपुष्टाङ्गरीतिने ईश्वरेकं सर्वभूतानां तामिवोपक्वये श्रियम्। मनसः काममाभूतिं भासः सद्यमसीमहि पशूनां रूपमन्यस्य मयि श्रीश्रियतां यतः कर्दमेन प्रजा भूता मयि सम्भव कर्दम श्रियं वासय मे कुले मातरं पद्ममालिनी आपः सदन्तु सिद्धानि दिक्लीतपस मे गृहे निच देवी मातरं श्रियं वासय मे कुले। आर्द्रां पुष्करिणीं पुष्टिं सुवर्णां हेममालिनीं सूर्यां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावः आर्द्रां निष्करिणीं पुष्टिं पिङ्गलां पद्ममालिनीं चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावः महावकजातवेदो लक्ष्मीमनपगामिनीं यस्यामिरण्यं विन्देयं पुरुषानकम्।
சாமி அபிஷேகம் பண்ண எடுத்தீங்களா சார்? என்ன மட்டும் கரெக்டாக எடிட் பண்ணி கட் பண்ணி எடுத்திருப்பீல்ல, சுத்தமாக கழுத்து மட்டும் எடுத்திருப்பீல்ல.
महादेवी च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्।
ॐ नेत्राणां
सविस्वरे परिवृतामद्युक्तधर्माम्बरा हेमाभामवतीं विलमितशिखामामुक्तकेशान्विता
कण्ठामण्डितपादपद्मविमलां नागेन्द्रकुम्भस्थनीम्
इन्द्राक्षिं परिचिन्तयामि मनसा कल्पोक्तसिद्धिप्रदा। इन्द्राक्षिं द्विभुजां देवीं वीरवस्त्रद्वयान्वितां वामहस्ते वज्रधरां दक्षिणेन वरप्रदाम् इन्द्रादिसुरे वन्द्या वन्दे शङ्करवल्लभाम्। एवं ध्यात्वा महादेवीं जपे सर्वार्थसिद्धये। इन्द्राक्षी नाम सा देवी दैवदैत्यमुदाकृता।
इन्द्राक्षिं नौमि युवती नानालङ्कारभूषिता
प्रसन्नवदनाम्बोजाहंसलोकनसेविता। इन्द्राक्षी नाम सा देवी दैवदैत्यमुदाकृता। गौरी साकम्बरी देवी दुर्गा नाम्नी विश्रुता। नित्यानन्दे निराकारी निष्कलायी नमोऽस्तु ते। कात्यायनी महादेवी सन्नघण्टा महातपाः। सावित्री सार्ध गायत्री ब्रह्माणि ब्रह्मवादिनी। नारायणी भद्रकाली रुद्राणी कृष्णपिङ्गला। अग्निज्वाला रुद्रमुखी कालरात्रि तपस्विनी। मेघस्वना सहस्राक्षी विकटाकी जलोदरी। महोदरी मुक्तकेशी घोररूपा महाबला। अजिता बद्धदानन्दा रोगहर्त्री शिवप्रिया। शिवदूती प्रत्यक्ष परमेश्वरी।
कराली च
एकाक्षरे परब्रह्मे स्थूलसूक्ष्मप्रवर्धिनी। नित्यं सकलकल्याणी भोगमोक्षप्रदायिनी। महिषासुरसंहर्त्री चामुण्डा सप्तमातृकाः। वाराही नारसिंही च भीमा भैरवनाशिनी। श्रुतिस्मृतिर्वेदा विद्या लक्ष्मी सरस्वती। अनन्ता विषया वर्णा मानसोकापराजिता। भवानी पार्वती दुर्गा हैमवत्यम्बिका शिवा। शिवा भवानी रुद्राणी शङ्करात्मशरीरिणी। ऐरावतगजारूढा वज्रहस्ता वरप्रदा। योजनी विकरी गौरी अष्टाङ्गी नरभोजिनी। भ्रमरी गन्धि कामाक्षी पुनन्माणिक्यनूपुरा। ह्रीङ्कारी रौद्रभेताली हुङ्कारामृतवादिनी। त्रिपादस्मप्रहरणा
शिवा च शिवरूपा च शिवसत्यः परायिणी मृत्युञ्जये महामाये सर्वरोगनिवारिणी ऐन्द्री देवी सदागालं शान्तिमासु करोतु मे। भस्मायाय विद्महे रत्ननेत्राय धीमहि तन्नो दुर्धरः प्रचोदयात्। ॐ श्री माता श्री महाराज्ञी श्रीमत्सिंहासनेश्वरी चिदग्निकुण्डसम्भूता देवगार्चनमुख्यता रुद्रद्भानुशिखस्रावा सुदुर्भागुतमन्विता रागस्वरूपभासाढ्या भूताकारङ्कुशोज्ज्वला मनोरूपेक्षुभूदण्डा पञ्चजन्मादसायका निधापुरप्रभापूर मज्जद्ब्रह्माण्डमण्डला सम्भगाशोकपुन्नाग सौगन्धिकासद्गता गौरबिन्दुमणिश्रेणी गणकोटीरमण्डिता अष्टमी गन्धविभ्राज दधिकस्तकशोभिता मुखचन्द्रकलङ्कार मृगनाभिषेचका वदनस्मर माङ्गल्य गृहतोरणचण्डिका वज्रलक्ष्मी परिवार धननीलावलोचना नवसम्पकपुष्पाभनासादण्डविराजिता ताराकान्तिरलकारी नासाभरणवासुरा कदम्बमञ्जरी क्लिप्त गन्ध।
எல்லாம் குடிச்சிங்களா? ஓம் பூர்வசஸ்திரம் புத்தோதேவிஸ்மிஹி தேவம் சுரேபுரம் தூபமாக்ராபயாமி தூபமாக்ராபயாமி. ஓம் பூர்வசஸ்திரம் புத்தோதேவிஸ்மிஹி தேவம் சுரேபுரம் தாம்பூலம் குலார் நமः சம்ஸ்தோபச்சாரம் பிராண சோபான சோமாசாசிகாந்திகஸ்வாமி நமः மகாநைவேத்யம் சம்ஸ்தோபச்சாரான் சர்ப்பயாமி. ஓம் சந்தாஜராஜ் மகாராஜேந்திர பேதாம் பிரம்மணோ பேதாம் அமிர்தே நாமிருதாம் பிரதஸ்மிஹி பிரமாதாமாய பவான் பிரஸ்மிஹ நந்திகேஸ்வரஸ்வாமி நமः. ஆசிதீபம் தர்சயாமி சம்ஸ்தோபச்சாராம் சமர்ப்பயாமி.
மந்திரமோ தந்திரமோ மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயலத்தின் சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலோரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினனே, போற்றாதே ஆற்ற நாள் போக்கினனே. திருச்சிற்றம்பலம்.
ஆதிதீபம் தர்சயாமி சம்ஸ்தோபச்சாராம் சமர்ப்பயாமி.
நான் பஞ்சமுகம்.
सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते। सर्वस्याब्धे सर्वसिद्धे सर्वमेवेनाप्नोति सर्वं जयति।